வணக்கம். டிடி தமிழின் மாலை 5 மணி செய்தி தொகுப்பை வழங்குவதற்காக நான் தைரியராஜ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். பாம்பன் புதிய ரயில் பாலத்தை திறந்து வைத்தார் பிரதமர் narendramodi. ராமேஸ்வரம் தாம்பரம் இடையேயான ரயில் சேவையையும் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். உலகின் மூலை முடுக்கெல்லாம் தமிழை கொண்டு செல்ல மத்திய அரசு தொடர்ந்து பணியாற்றி வருகிறது. ராமேஸ்வரத்தில் 8300 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி பிரதமர் narendramodi பேச்சு. கடந்த 10 ஆண்டுகளில் இலங்கை வசம் இருந்த 3700 மீனவர்கள் மீட்கப்பட்டுள்ளனர். பிரதமர் narendramodi தகவல். கடந்த 10 ஆண்டுகளில் தமிழக வளர்ச்சிக்கு 11 லட்சம் கோடி ரூபாயை மத்திய அரசு வழங்கியுள்ளது. மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் எல் முருகன் பேச்சு. 3 நாள் இலங்கை பயணத்தை நிறைவு செய்து தாயகம் திரும்பினார் பிரதமர் narendramodi. தமது இலங்கை பயணம் இருநாட்டு கலாச்சார ஆன்மீக உறவுகளை மேம்படுத்தும் என பதிவு. நேனோ யூரியா மற்றும் நேனோ டிஏபி உரங்கள் இந்தியாவின் புகழை உலக அளவில் உயர்த்தியுள்ளன. மத்திய அமைச்சர் அமித்ஷா பெருமிதம். அதிகாரம் மற்றும் பதவிக்காக சித்தாந்தத்தை ஒருபோதும் விட்டுக் கொடுக்காத கட்சி பாஜக. பாஜக நிறுவன தின விழாவில் தேசிய தலைவர் JP Nadda திட்டவட்டம். ராமரின் பிறப்பை குறிக்கும் ராம நவமி இன்று நாடு முழுவதும் உற்சாக கொண்டாட்டம். குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்டோர் வாழ்த்து. உதகையில் புதிய அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை திறந்து வைத்தார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். 495 கோடி ரூபாய் மதிப்பிலான முடிவுற்ற திட்டங்களையும் தொடங்கி வைத்தார்.
IPL cricket தொடர் 19வது லீக் ஆட்டத்தில் ஹைதராபாத் குஜராத் அணிகள் இன்று மோதல். இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். இலங்கை சென்றுள்ள பிரதமர் narendramodi அந்நாட்டு அதிபருடன் இணைந்து இன்று காலை அனுராதபுரம் ரயில் நிலையத்தில் 2 புதிய ரயில் திட்டங்களை கூட்டாக தொடங்கி வைத்தனர். தமது இலங்கை பயணம் இரு நாடுகளுக்கு நட்புறவை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்லும் எனவும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். இலங்கைக்கு 3 நாள் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட பிரதமர் narendramodi அந்நாட்டு தலைவர்களை சந்தித்து பேசினார். இலங்கை அதிபர் அனுரகுமார திசநாயக்கவுடன் நடத்திய ஆலோசனையின் போது இலங்கை இந்தியா இடையே வர்த்தகம் உள்ளிட்ட துறைகளில் 7 முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. மீனவர் விவகாரம் குறித்து எடுத்துரைத்த பிரதமர் இந்த விவகாரத்தில் மனிதாபிமான மற்றும் ஆக்கப்பூர்வமான அணுகுமுறையை கையாள வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட அவர் பல்வேறு தமிழ் அமைப்புகளின் தலைவர்களையும் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா ஆகியோரையும் சந்தித்து ஆலோசனை நடத்தினார். பிரதமர் நரேந்திர மோடிக்கு அந்நாட்டின் மிக உயரிய விருதான மித்ர விபூஷணா விருதை வழங்கி கௌரவித்தது இலங்கை அரசு. இப்பயணத்தின் போது இறுதி நாளான இன்று காலை பிரதமர் narendramodi அனுராதபுரத்திற்கு சென்றார். இலங்கை அதிபர் திசநாயக்கேவுடன் அங்குள்ள ஜெயாஸ்ரீ மகாபோதி ஆலயத்திற்கு சென்ற அவர் அங்கு தலைமை புத்த மத துறவியிடம் ஆசி பெற்றார். பின்னர் அங்கு வைக்கப்பட்டிருந்த பார்வையாளர் புத்தகத்தில் குறிப்புகளை பிரதமர் எழுதினார். இதனைத் தொடர்ந்து அனுராதபுரம் ரயில் நிலையத்தில் 2 ரயில் திட்டங்களை இரு தலைவர்களும் கூட்டாக தொடங்கி வைத்தனர். இந்திய அரசின் நிதி உதவியுடன் உருவாக்கப்பட்ட மகோ அனுராதபுரம் ரயில் பிரிவில் மகோ ஓமந்தை ரயில் சேவை இன்று தொடங்கி வைக்கப்பட்டது. இத்துடன் 3 நாள் இலங்கை பயணத்தை முடித்துக் கொண்டு பிரதமர் narendramodi தாயகம் திரும்பினார். தமது இலங்கை பயணம் குறித்து பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தம்மை சிறப்பாக வரவேற்று உபசரித்த இலங்கை அதிபர் மற்றும் அந்நாட்டு மக்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்வதாக கூறினார். தமது இந்த பயணம் இரு நாடுகளுக்கிடையேயான கலாச்சார, ஆன்மீக மற்றும் நாகரிக உறவை மீண்டும் உறுதி செய்திருப்பதாக கூறினார். மேலும் இருதரப்பு நட்புறவை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்ல இந்த பயணம் உதவும் எனவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். தமது இந்த பயணத்தின் போது ராம் சேது பாலத்தை தரிசித்ததாகவும் பிரபு ஸ்ரீ ராமர் அனைவரையும் இணைக்கும் ஒற்றுமை சக்தியாக திகழ்வதாகவும் அவருடைய ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்கட்டும் எனவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே இலங்கை சிறையிலிருந்து 11 இந்திய மீனவர்களை இலங்கை அரசு விடுவித்துள்ளது. இது பிரதமர் நரேந்திர மோடியின் பயணத்தின் அடையாளமாக மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கையாகும். இலங்கை பயணத்தை முடித்துக் கொண்டு நேரடியாக ராமேஸ்வரம் வந்த பிரதமர் narendramodi பாம்பன் ரயில் பாலத்தை திறந்து வைத்தார். ராமநாத சுவாமி கோயிலில் சுவாமி தரிசனம் செய்த அவர் 8300 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார்.
இலங்கை பயணத்தை முடித்துக் கொண்டு ஹெலிகாப்டர் மூலம் பிரதமர் narendramodi ராமேஸ்வரம் வந்தடைந்தார். பிரதமரை ஆளுநர் RN Ravi, மத்திய அமைச்சர்கள் அஸ்வினி வைஷ்ணவ், எல் முருகன், மாநில அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, ராஜகண்ணப்பன், பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை உள்ளிட்டோர் வரவேற்றனர். இதனைத் தொடர்ந்து மண்டபத்திலிருந்து சாலை மார்க்கமாக கார் மூலம் பாம்பன் பாலம் வந்தடைந்தார். அங்கு ராமேஸ்வரம் தீவை பிரதான நிலப்பரப்புடன் இணைக்கும் அதிநவீன பாம்பன் புதிய ரயில் பாலத்தை இன்று பிரதமர் narendramodi திறந்து வைத்தார். பாம்பன் சாலை பாலத்தில் அமைக்கப்பட்டிருந்த அழகிய மேடையிலிருந்து புதிய ரயில் பாலத்தை திறந்து வைத்தார். அத்துடன் ராமேஸ்வரம் தாம்பரம் இடையேயான புதிய ரயில் சேவையையும் கொடியசைத்து அவர் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், தமிழக ஆளுநர் RN Ravi, மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் எல் முருகன், மாநில நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பின்னர் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி ஆலயத்திற்கு சென்று பிரதமர் narendramodi வழிபாடு மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து ராமேஸ்வரத்தில் 8,300 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு ரயில் மற்றும் சாலை திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி நிறைவடைந்த திட்டங்களையும் நாட்டுக்கு அர்ப்பணித்தார். நிகழ்ச்சியில் உரையாற்றிய பிரதமர் narendramodi, உலகின் ஒவ்வொரு மூலை முடுக்கிலும் தமிழ் மொழி மற்றும் தமிழ் பாரம்பரியத்தை கொண்டு செல்ல மத்திய அரசு தொடர்ந்து பணியாற்றி வருவதாக கூறினார். மீனவர்கள் நலன் மற்றும் பாதுகாப்புக்கே மத்திய அரசு முன்னுரிமை கொடுத்து வருவதாக குறிப்பிட்ட அவர், தமது அரசு மேற்கொண்ட தீவிர நடவடிக்கையால் கடந்த 10 ஆண்டுகளில் இலங்கை வசம் இருந்த 3700 மீனவர்கள் மீட்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தார். கடந்த ஆண்டு மட்டும் 600 மீனவர்கள் விடுதலை செய்யப்பட்டிருப்பதாகவும் அவர்களில் சிலர் அதிகபட்ச தண்டனை பெற்றிருந்ததையும் அவர் சுட்டிக்காட்டினார். கடந்த 10 ஆண்டுகளில் கிராமங்களைச் சேர்ந்த 12 கோடி குடும்பங்கள் முதல் முறையாக குழாய் குடிநீர் வசதியை பெற்றிருப்பதாகவும் இதில் 1,11,00,000 குடும்பங்கள் தமிழகத்தைச் சேர்ந்தவை என்றும் குறிப்பிட்டார். ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் 1 கோடி பேருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டிருப்பதாகவும் இதன் மூலம் அந்த குடும்பங்கள் 8,000 கோடி ரூபாயை சேமித்திருப்பதாகவும் பிரதமர் பெருமிதம் தெரிவித்தார்.
विकसित भारत के सफर में तमिलनाडु का बहुत बड़ा रोल है। मैं मानता हूं तमिलनाडु का सामर्थ्य जितना ज्यादा बढ़ेगा, भारत की ग्रोथ उतनी ही तेज होगी। बीते दशक में तमिलनाडु के विकास के लिए 2014 से पहले की तुलना में 3 गुना ज्यादा पैसा सेंटर से दिया गया है। जब इंडी अलायंस की सरकार थी, डीएमके उस सरकार में विराजमान थी, तब जितना पैसा मिला उससे 3 गुना मोदी सरकार ने दिया है। इससे तमिलनाडु की इकोनॉमी और इंडस्ट्रियल ग्रोथ में बहुत बड़ी मदद मिली है।
தமிழகத்தில் 1400 மலிவு விலை மக்கள் மருந்தகங்கள் அமைக்கப்பட்டிருப்பதாகவும் இவற்றின் வாயிலாக 80% தள்ளுபடி விலையில் மருந்துகள் விநியோகம் செய்யப்படுவதால் மக்கள் 700 கோடி ரூபாயை சேமித்திருப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். இளைய தலைமுறையினரின் மருத்துவ கனவை நனவாக்க மத்திய அரசு முயற்சி மேற்கொண்டு வருவதாகவும் இதற்காக கடந்த சில ஆண்டுகளில் தமிழகத்தில் மட்டும் 11 புதிய மருத்துவக் கல்லூரிகள் திறக்கப்பட்டிருப்பதாகவும் பிரதமர் narendramodi தெரிவித்தார். தமிழகம் வரும்போதெல்லாம் பல்லாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு வளர்ச்சி திட்டங்களை பிரதமர் narendramodi அர்ப்பணிப்பதாக மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். ராமேஸ்வரத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர் கடந்த 10 ஆண்டுகளில் தமிழக வளர்ச்சிக்கு 11 லட்சம் கோடி ரூபாய் நிதியை மத்திய அரசு வழங்கியிருப்பதாக தெரிவித்தார். இலங்கைக்கு 3 நாள் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட பிரதமர் narendramodi அந்நாட்டு
எப்போதெல்லாம் நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வருகிறார்களோ அப்போதெல்லாம் தமிழகத்திற்கு திட்டங்களை கொடுப்பதற்காகவும் வளர்ச்சிக்காகவும் வந்திருக்கிறார்கள். இன்றைக்கு அதே போல வரலாற்று சிறப்புமிக்க பாம்பன் ரயில் பாலத்தை தொடங்கி வைத்துவிட்டு இன்றைக்கு சென்னைக்கும் இங்கிருந்து ராமேஸ்வரத்திலிருந்து ரயிலை நமக்கு தொடங்கி வைக்க இருக்கிறார்கள். அதே போல பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைக்க இருக்கிறார்கள். கடந்த 10 ஆண்டுகளில் மட்டுமே கிட்டத்தட்ட 11 லட்சம் கோடி ரூபாய் திட்டங்களை தமிழகத்திற்கு கொடுத்து நமக்கு தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்கு தமிழகத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருப்பது நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். அவர்களை இந்த வரலாற்று சிறப்புமிக்க தருணத்தில் உங்கள் சார்பாக, தமிழக மக்கள் சார்பாக, பொதுமக்கள் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.
நேனோ யூரியா மற்றும் நேனோ டிஏபி உரங்கள் இந்தியாவின் புகழை உலக அளவில் உயர்த்தியிருப்பதாக மத்திய உள்துறை மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். இஃப்கோ எனப்படும் இந்தியாவின் வேளாண் உர கூட்டுறவு நிறுவனத்தின் பொன்விழா கொண்டாட்டம் குஜராத்தின் கலோல் நகரில் இன்று நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர் இஃப்கோ நிறுவனத்தின் 50 ஆண்டுகால வரலாற்று பயணம் குறித்து எடுத்துரைத்தார். குறிப்பாக வேளாண் துறையில் நவீன ஆய்வகங்களை கொண்டு வந்த பெருமை இஃப்கோ நிறுவனத்தையே சேரும் என்றார். இந்த நிறுவனத்தின் விதை ஆராய்ச்சி பிரிவையும் அமித்ஷா தொடங்கி வைத்தார். ராமரின் பிறப்பை குறிக்கும் வகையில் ராம நவமி இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. ராம நவமியின் புனித பண்டிகையை முன்னிட்டு நாட்டு மக்களுக்கு குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள சமூக தள பதிவில் ராம நவமியை முன்னிட்டு அனைத்து நாட்டு மக்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவித்து உள்ள அவர் மனிதகுலத்திற்கு தியாகம், அர்ப்பணிப்பு, நல்லிணக்கம் மற்றும் வீரம் ஆகியவற்றின் உயர்ந்த கொள்கைகளை ராமர் முன்வைத்ததாக கூறியுள்ளார். இதேபோல் பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள சமூக தள பதிவில் ராமநவமியை முன்னிட்டு நாட்டு மக்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்த அவர், இந்த புனிதமான நாளில் உங்கள் அனைவரின் வாழ்க்கையிலும் புதிய விழிப்புணர்வையும் புதிய உற்சாகத்தையும் கொண்டு வந்து வலுவான, வளமான மற்றும் திறமையான இந்தியாவை உருவாக்குவதற்கான உறுதிப்பாட்டிற்கு தொடர்ந்து புதிய சக்தியை வழங்கட்டும் என்று பதிவிட்டுள்ளார். புனிதம் நிறைந்த ராமநவமி தினமான இன்று அவரின் பூரண அருள் கிடைத்து நாட்டு மக்கள் அனைவரும் நல்ல ஆரோக்கியமும் மகிழ்வும் பெற்று இன்புற வாழ்ந்திட வேண்டிக் கொள்வதாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பதிவிட்டுள்ளார். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
ஆங்கிலேயர் கொண்டு வந்த ஜப்தி சட்டத்துல உழவுக்காக மாடு இருந்தால் அதை ஜப்தி பண்ணக்கூடாது, விதை தானியத்தை பண்ணக்கூடாது, உண்பதற்காக வச்சிருக்க உணவுப் பொருளை பண்ணக்கூடாது. ஆனா என் குழந்தை மூணாவது மொழி படிக்கல என்ன தப்புங்கிறான். ஆனால் வெற்றி பெறுங்க. மக்களுடைய இதயத்தை தொடுகிற போராட்டத்தை அறிவிச்சிருக்குது பிஜேபி. திமுகவை எதிர்க்கிற எண்ணமுடைய எல்லா கட்சிகளும் கூட்டணி சேர வாய்ப்பு இருக்குது. கூட்டணி சேருகிற பட்சத்தில் அதிகமான இடங்களை வெற்றி பெறுவாங்க.
நமது டிடி தமிழ் தொலைக்காட்சியில் சித்திரை திருநாள் சிறப்பு பட்டிமன்றம். தலைப்பு முத்தமிழாம் தமிழுக்கு பெருமை, சங்க காலத்திலா சமகாலத்திலா. தலைமை கலைமாமணி பேராசிரியர் கு. ஞானசம்பந்தன்.
உலகத்தில் 6 மொழிகளை செம்மொழிகள் சொல்றோம்னா கிரேக்கம், லத்தீன், ஹீப்ரு மேற்கத்திய மொழிகள், சீனம், சான்ஸ்கிரிட், தமிழ். இதில் கிரேக்கம் இன்றைக்கு பேசப்படுதா? இல்லைங்க, யாரும் பேசிட்டு போல. லத்தீன் பேசப்படுதா? இல்லை, ஆங்கிலேயர்கள் அதை பயன்படுத்துகிறாங்களே தவிர அது பேசப்படலை. ஹீப்ரு மொழி, அதனுடைய கிளை மொழி தான் ஏசுநாதர் பேசுனது, அராமிக், அது பேசப்படுதா? இல்லை. இந்த 3 மொழியும் பேசப்படலை. சீன மொழி நிறைய எழுத்துக்களை கொண்டவை, 6000 எழுத்துக்களை கொண்டவை. சான்ஸ்கிரிட் மந்திர மொழியை தவிர பேச்சு மொழி இல்லை. ஆனால் நம்ம மொழி தாங்க எளியவரும் பேசுகின்ற அரிய மொழி. அதுதான் காரணம்.
14/4/2025 திங்கட்கிழமை நண்பகல் 12:05க்கு சித்திரை திருநாள் சிறப்பு பட்டிமன்றம்.
செய்திகள் தொடர்கின்றன. பாஜக ஒரு சித்தாந்த அடிப்படையிலான கட்சி என்றும் அதிகாரம் மற்றும் பதவிக்காக அதன் சித்தாந்தத்துடன் ஒருபோதும் சமரசம் செய்து கொள்ளாது என்றும் அக்கட்சியின் தேசிய தலைவர் JP Nadda தெரிவித்துள்ளார். பாஜக நிறுவன தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி புதுதில்லியில் உள்ள பாஜக தலைமையகத்தில் கட்சி தொடக்க நாள் விழாவில் கட்சி தொண்டர்களிடையே பேசிய JP Nadda, பாஜக கட்சியின் சித்தாந்தம் இந்திய பாரம்பரியம் மற்றும் கலாச்சாரத்துடன் இணைக்கப்பட்டது என்றும் பாஜக ஒரு வெகுஜன அடிப்படையிலான கட்சி என்றும் தெரிவித்தார். கடந்த 10 ஆண்டுகளில் பிரதமர் மோடியின் தலைமையின் கீழ் பாஜக சமூகத்தில் மிகவும் பின்தங்கிய பிரிவினருக்கு சேவை செய்வதில் அர்ப்பணிப்புடன் செயல்பட்டு வருவதாகவும் 2047ஆம் ஆண்டில் வளர்ச்சியடைந்த பாரதத்தின் வளர்ச்சி மற்றும் மேம்பாட்டிற்கு பங்களிப்பது பாஜகவின் மிகப்பெரிய பொறுப்பு என்றும் அவர் தெரிவித்தார். பாரதிய ஜனதா கட்சியின் நிறுவன தினம் குறித்து பிரதமர் narendramodi அக்கட்சியின் தொண்டர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். தனது சமூக தள பதிவில் நாட்டின் முன்னேற்றத்திற்காக பாடுபடுவதற்கான ஒப்பற்ற உறுதிப்பாட்டை கட்சிக்கு மீண்டும் வலியுறுத்திய நாள் என்று பிரதமர் தெரிவித்துள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இன்று பிரதமர் மோடியின் தலைமையில் தாமரை சின்னம் நாட்டு மக்களின் இதயங்களில் நம்பிக்கையின் புதிய சின்னமாக மாறியுள்ளது என்றும் கடந்த 10 ஆண்டுகளில் பாஜக மேற்கொண்ட சேவை, பாதுகாப்பு மற்றும் கலாச்சார விழிப்புணர்வு பணிகள் வரும் நாட்களில் மைல்கற்களாக மாறும் என்றும் கூறியுள்ளார். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு போர்ச்சுகல், ஸ்லோவேக்கியா ஆகிய நாடுகளில் நாளை முதல் வரும் 10ஆம் தேதி வரை பயணம் மேற்கொள்கிறார். இதனையொட்டி அவர் இன்று இரவு புதுதில்லியில் இருந்து புறப்படுகிறார். போர்ச்சுகல் பயணத்தின் போது அந்நாட்டு அதிபருடன் உயர்மட்ட அளவிலான பேச்சுக்களை குடியரசுத் தலைவர் நடத்துவார். அங்கு அந்நாட்டு பிரதமர், நாடாளுமன்ற தலைவர் ஆகியோரும் குடியரசுத் தலைவரை சந்திக்கின்றனர். இதனைத் தொடர்ந்து ஸ்லோவேக்கியாவுக்கு பயணம் செய்யும் அவர் அந்நாட்டு அதிபர் மற்றும் பிரதமருடன் பேச்சுவார்த்தை நடத்துவார். இனி தொடர்வது மாநில செய்திகள். வேலூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள மக்கள் பயன்பெறும் வகையில் சுமார் 200 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் அரசு மருத்துவமனை விரைவில் திறக்கப்படும் என மாநில நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார். வேலூர் மாநகரம் காட்பாடி காங்கேயநல்லூரில் 1,20,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட உள்ள நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலைய மையத்திற்கு அமைச்சர் துரைமுருகன் அடிக்கல் நாட்டினார். விழாவில் பேசிய அவர், வேலூரில் கட்டப்பட்டு வரும் பென்ட்லேண்ட் அரசு மருத்துவமனை பன்னோக்கு உயர் சிகிச்சை மருத்துவமனையாக கட்டப்பட்டு வருவதாகவும் பொதுமக்களுக்கு தேவையான அனைத்து உயர் சிறப்பு சிகிச்சைகளும் பென்ட்லேண்ட் அரசு மருத்துவமனையிலேயே கிடைக்கும் எனவும் கூறினார்.
திருப்பூர் மத்திய பேருந்து நிலையத்தில் குழந்தைகளை பிச்சை எடுக்க வைத்து வருமானம் ஈட்டி வரும் நபர்கள் குறித்து குழந்தைகள் கடத்தல் தடுப்பு பிரிவு போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதன் பேரில் திருப்பூர் மத்திய பேருந்து நிலையம், புது மார்க்கெட் வீதி, குமரன் சாலை மற்றும் குமரன் நினைவு பூங்கா உள்ளிட்ட பகுதிகளில் சாதாரண உடையில் குழந்தைகள் தடுப்பு பிரிவு போலீசார் சோதனை மேற்கொண்டனர். அப்போது தனியாக பிச்சை எடுத்து வந்த 3 சிறுவர் சிறுமிகள் மற்றும் கைக்குழந்தையை வைத்து பிச்சை எடுத்த 2 பெண்களை பிடித்த போலீசார் அவர்களிடம் விசாரணை மேற்கொண்டனர். மேலும் குழந்தைகளை பிச்சை எடுக்க வைத்த நபர்கள் குறித்தும் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஆசிய கண்டத்தின் முக்கிய நகரங்களில் இருந்து மதுரைக்கு விமான போக்குவரத்து கிடைக்கும் வகையில் இந்தியாவின் தேர்ந்தெடுக்கப்பட்ட 18 நகரங்கள் பட்டியலில் மதுரையையும் இணைக்க வேண்டும் என MP Manickam Tagore கோரிக்கை விடுத்துள்ளார். விருதுநகரில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், இந்தியாவின் 18 சுற்றுலா நகரங்களை தேர்வு செய்து ஆசிய நாடுகளோடு இந்திய சுற்றுலாத்துறை ஒப்பந்தம் செய்துள்ளதாகவும் அதில் மதுரை நகரையும் சேர்க்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்தார். மதுரை விமான நிலையத்தை தரம் உயர்த்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பிரதமர் நரேந்திர மோடியிடம் கோரிக்கை விடுத்தார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் சர்வதேச விளையாட்டு தினத்தை முன்னிட்டு உடல் உறுதி விழிப்புணர்வு மாரத்தான் ஓட்டம் நடைபெற்றது. சிறுவர் சிறுமிகள், பள்ளி கல்லூரி மாணவர்கள், பொதுமக்கள் என 2000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட இந்த மாரத்தான் ஓட்டம் 8 பிரிவுகளின் கீழ் நடைபெற்றது. முதல் 3 இடங்களை பிடித்தவர்களுக்கு 2 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பரிசு தொகைகள் வழங்கப்பட்டன. திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சின்ராஜ் ஆகியோர் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டு தெரிவித்தனர். தேனியில் 50 வயது பெண்ணின் நுரையீரல் சுவாச குழாயில் 3 ஆண்டுகளாக சிக்கியிருந்த சப்போட்டா பழத்தின் விதையை லாப்ரோஸ்கோபி சிகிச்சை மூலம் அகற்றி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவர்கள் சாதனை செய்துள்ளனர். தொடர் மருத்துவ சிகிச்சைகள் பெற்றும் மூச்சு திணறல் சரியாகாத காரணத்தால் நுரையீரல் மற்றும் சுவாச பிரிவு தலைமை மருத்துவர் இலக்கிய செல்வன் தலைமையிலான மருத்துவ குழுவினர் லாப்ரோஸ்கோபி மூலம் நுண்துளையிட்டு நவீன மருத்துவ சிகிச்சை மேற்கொண்டு நுரையீரல் சுவாச குழாயில் அடைப்பை ஏற்படுத்தி வந்த மர்ம பொருளை வெளியே எடுத்தனர். புற்றுநோய் கட்டி என கருதிய மருத்துவர்கள் சப்போட்டா பழத்தின் விதையை கண்டு ஆச்சரியமடைந்தனர். தொடர்ந்து மருத்துவர்களின் கண்காணிப்பில் இருந்த அந்த பெண்மணி முழு உடல்நலம் பெற்ற பின் வீட்டிற்கு அனுப்பி வைக்கப்பட்டார். பழனி முருகன் கோயிலில் பங்குனி உத்திர திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. 10 நாட்கள் நடைபெறும் இத்திருவிழாவில் தினம்தோறும் கலை நிகழ்ச்சிகள், சொற்பொழிவுகள், பக்தி இன்னிசை என பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. திருவிழாவில் வள்ளி கும்மி ஆட்டம் மற்றும் ஒயிலாட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறுவர் முதல் பெரியவர் வரை 200க்கும் மேற்பட்ட பெண்கள் ஒரே நிறத்தில் ஆடை அணிந்து முருகனின் பெருமைகளை பாடி வள்ளி கும்மி மற்றும் ஒயிலாட்டம் ஆடினர். இந்த வள்ளி கும்மி ஒயிலாட்ட நிகழ்ச்சியை ஏராளமானோர் கண்டுகளித்தனர்.
மியான்மரில் அமைக்கப்பட்டிருக்கும் இந்திய ராணுவ கள மருத்துவமனை பிரிவுக்கு இந்தியா சார்பில் 31 டன் மருத்துவ உதவி பொருட்கள் அனுப்பப்பட்டுள்ளன. அண்மையில் அடுத்தடுத்து ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்களால் மியான்மர் நாடு மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளது. நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை மறுசீரமைக்கும் பணிகளுக்கு உதவ வேண்டும் என சர்வதேச நாடுகளுக்கு ஐநா வலியுறுத்தியுள்ளது. இந்நிலையில் ஆபரேஷன் பிரம்மா என்ற பெயரில் இந்தியா மியான்மருக்கு நிவாரண உதவிகளை வழங்கி வருகிறது. இது தொடர்பாக மத்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் அவருடைய சமூக வலைதள பதிவில் ஆபரேஷன் பிரம்மாவின் கீழ் C-17 விமானத்தில் 31 டன் மதிப்பிலான மருத்துவ உதவிப் பொருட்கள் மியான்மரின் மண்டேலாவுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். நீலகிரி மாவட்டம் உதகமண்டலத்தில் அமைக்கப்பட்டுள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று திறந்து வைத்தார். ரூபாய் 353 கோடி மதிப்பில் இந்த புதிய அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை கட்டப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழாவில் 495 கோடி ரூபாய் மதிப்பிலான 1703 முடிவுற்ற திட்டப்பணிகளை தொடங்கி வைத்து உரையாற்றிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், வனவிலங்கு தாக்கி உயிரிழப்பவர்களின் குடும்பத்திற்கு ரூபாய் 10 லட்சம் நிவாரணம் வழங்கப்படும் என அறிவித்தார். இளைஞர்களின் வேலைவாய்ப்பிற்காக நீலகிரியில் மினி டைடல் பார்க், பழங்குடியினர் அருங்காட்சியகம் மற்றும் ஆராய்ச்சி மையம் உள்ளிட்ட சில முக்கிய அறிவிப்புகளையும் முதலமைச்சர் வெளியிட்டார். அமெரிக்காவின் மத்திய கிழக்கு பகுதிகளில் ஏற்பட்ட புயலில் குறைந்தபட்சம் 16 பேர் உயிரிழந்திருக்கலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்காவின் ஓஹியோவில் இருந்து டெக்சாஸ் வரை லட்சக்கணக்கான மக்கள் புயல் மழையால் பாதிக்கப்பட்டுள்ளனர். 10 பேர் டென்னசி பகுதியில் உயிரிழந்துள்ள நிலையில் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் சாலைகள் துண்டிக்கப்பட்டுள்ளன. நாளுக்கு நாள் மழை அதிகரித்து வருவதால் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அவசர நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் அமைப்பு இடையே போர் நிறுத்தத்தை ஏற்படுத்தவும் பிணை கைதிகளை விடுவிப்பதற்கும் காசாவில் மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்வதில் இங்கிலாந்து அரசு கவனம் செலுத்தி வருகிறது. இந்நிலையில் இங்கிலாந்து எம்பிக்களை கொண்ட நாடாளுமன்ற குழுவினர் இஸ்ரேல் நாட்டுக்கு சென்றுள்ளனர். இக்குழுவில் இடம்பெற்றிருந்த ஆளும் தொழிலாளர் கட்சியைச் சேர்ந்த 2 பெண் எம்பிக்களான யுவாங் யங், அப்திசிம் முகமது ஆகியோரை இஸ்ரேல் அரசு தடுத்து நிறுத்தி அவர்களை நாட்டுக்குள் நுழைய தடை விதித்து திருப்பி அனுப்பியது. இஸ்ரேலுக்கு எதிராக வெறுக்கத்தக்க கருத்தை பரப்ப விரும்பியதால் அவர்கள் நாட்டுக்குள் நுழைய அனுமதி மறுக்கப்பட்டது என இஸ்ரேல் அரசு விளக்கம் அளித்துள்ளது. இதனிடையே இந்த சம்பவம் தொடர்பாக இங்கிலாந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் டேவிட் லாமி கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார்.
அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மற்றும் டெஸ்லா நிறுவனர் எலன் மாஸ்க் இருவருக்கும் எதிராக அமெரிக்கா முழுவதும் மாபெரும் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அதிபர் ட்ரம்ப் மற்றும் தொழிலதிபர் எலன் மாஸ்க் இருவருக்கும் எதிராக அமெரிக்கா முழுவதும் பெரிய போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கடந்த 2ஆம் தேதி இந்தியா உள்ளிட்ட பல்வேறு நாடுகள் மீது கூடுதல் வரிகளை விதித்து உத்தரவிட்டார். அமெரிக்கா மீது மற்ற நாடுகள் அதிக வரிகளை விதிப்பதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என தெரிவித்த அவர், இந்தியா மீது 26% வரி விதிக்கப்படுவதாக அறிவித்தார். இதற்கு உலக நாடுகள் பலவும் கடும் கண்டனம் தெரிவித்து வருகின்றன. உலகெங்கிலும் பங்குச் சந்தைகள் இந்த அறிவிப்பால் கடும் வீழ்ச்சியை சந்தித்துள்ளன. இந்நிலையில் ஆன்ஸ் ஆஃப் என்ற எதிர்ப்பு பேரணி அமெரிக்காவின் பல்வேறு மாநிலங்களில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அமெரிக்காவில் நடைபெற்ற மிகப்பெரிய போராட்டங்களில் இதுவும் ஒன்று. இது அமெரிக்கர்களிடையே அதிகரித்து வரும் விரக்தியை குறிக்கிறது என சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. மத்திய அரசின் ஜன் ஔஷாதி திட்டத்தின் மூலம் உருவாக்கப்பட்டுள்ள மக்கள் மருந்தகம் காஞ்சிபுரத்தில் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. குறைந்த விலையில் மருந்துகள் கிடைப்பதால் பொதுமக்கள் பெரிதும் பயன்பெற்று வருகிறார்கள். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
மத்திய அரசின் திட்டத்தில் ஏற்படுத்தப்பட்டுள்ள குறைந்த விலை பிரதம மந்திரி மக்கள் மருந்தகம் காஞ்சிபுரத்தில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஏழை மக்களும் மலிவு விலையில் மருந்துகள் வாங்க வேண்டும். மருந்துகள் வாங்க இயலாமல் ஏழைகள் உயிர் இழக்கக்கூடாது. எனவே தான் நாடு முழுவதும் மக்கள் மருந்து மையங்கள் திட்டமிடப்பட்டுள்ளது. மத்திய அரசின் பிரதம மந்திரி ஜன் ஔஷாதி கேந்திரா திட்டம் கொண்டு வரப்பட்டு நாட்டின் பல இடங்களில் குறைந்த விலை மருந்தகங்கள் துவங்கப்பட்டுள்ளன. காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோவில் சன்னதி தெருவில் இம்மருந்தகம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இது குறித்து மருந்து கடை உரிமையாளர் உமா மகேஸ்வரி கூறுகையில்,
எங்கள்கிட்ட சுகருக்கு, ப்ரெஷருக்கு, ஹார்ட்டுக்கு, கொலஸ்ட்ரால், கிட்னி இது சம்பந்தமான மருந்துகள் கம்மி விலையில கிடைக்கிறது. அதனால காஞ்சிபுரம் மக்கள் இதை பயனடைகிறாங்க. இதை ஏற்படுத்தி கொடுத்த பிரதமருக்கு எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். மத்திய அரசுக்கு எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
இது குறித்து பயனாளிகள் தெரிவிக்கையில்,
மக்கள் மருந்தகத்தில் மற்ற மருந்து கடையோட ரொம்ப குறைவாக இருக்குங்க. பிரதம மந்திரியுடைய மக்கள் மருந்தகம் முக்கியமாக அதுதான் வந்து இப்போ குறைவாக இருக்கிறதால இங்கே தான் நான் வந்து ரெகுலராக 2 வருஷமாக வாங்கிட்டு இருக்கேன். எந்த இதுவும் பிரச்சனையும் இல்லை. நல்லா என்னுடைய உடல்நிலை நல்லா இருக்கு.
மக்கள் மருந்தகத்தில் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு மெடிசன் வாங்கிட்டு வரேன். சுகருக்கு, டயபெட்டிஸுக்கு கிட்டத்தட்ட அவங்களுக்கு 13 வருஷமாக இருக்குது. ஆரம்பிச்சதுலேருந்து தான் நாங்கள் வாங்கிட்டு இருக்கோம் மருந்து. நல்லா குவாலிட்டியாகவும் இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. கண்டினியூஸாக இங்கே தான் சாப்பிட்றாங்க. இது ஏற்படுத்தி கொடுத்த பிரதமர் ஐயா அவர்களுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சிருக்கோம்.
நான் வந்து இந்த மக்கள் மருந்தகத்தில் நான் மருந்து சுகருக்காக நான் வாங்குறேன். எங்கள் ஒய்ஃபுக்காக நானும் வாங்குறேன். பிரதம மந்திரி திட்டத்தில் நான் வாங்கியிருக்கேன். விலை கம்மியாக இருக்குது, மருந்து நல்லா இருக்குது. அதாவது பிபி, சுகரு, என்ன நம்ம ஆஸ்மா, இது மாதிரி இது நோய்களுக்கு எல்லாரும் வாங்குற மாதிரி விலை கம்மியாகவும் இருக்குது.
டிடி தமிழ் செய்திக்காக காஞ்சிபுரத்திலிருந்து BR Sivakumar.
IPL cricket தொடரின் 19வது லீக் ஆட்டத்தில் ஹைதராபாத் குஜராத் அணிகள் இன்று மோதுகின்றன. முன்னதாக நேற்று நடைபெற்ற இரு போட்டிகளில் சென்னையை வீழ்த்திய தில்லியும் பஞ்சாபுக்கு எதிரான ராஜஸ்தான் அணியும் அபார வெற்றி பெற்றுள்ளது. சென்னையில் நேற்று நடைபெற்ற போட்டியில் டாஸ் வென்று முதலில் களமிறங்கிய தில்லி அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் 6 விக்கெட் இழப்பிற்கு 183 ரன் எடுத்தது. இதையடுத்து 184 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் விளையாடிய சென்னை அணி தொடக்கம் முதலே பெரும் பின்னடைவை சந்தித்தது. நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் அந்த அணியால் 158 ரன் மட்டுமே எடுக்க முடிந்தது. இதனால் 25 ரன் வித்தியாசத்தில் தில்லி அணி சென்னை அணியை வீழ்த்தியது. இன்றைய ஆட்டத்தில் ஹைதராபாத் அணி குஜராத் அணியை எதிர்கொள்கிறது. இந்த போட்டி ஹைதராபாத்தில் இரவு 7:30 மணிக்கு தொடங்குகிறது. வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தென் மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் வட தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் மிதமான மழை பெய்யக்கூடும். கோயம்புத்தூர் மாவட்ட மலைப்பகுதிகள், நீலகிரி, தேனி, திண்டுக்கல் மற்றும் தென்காசி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. சென்னையில் இன்று ஒரு சில பகுதிகளில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 7 மணிக்கு. தொடர்ந்து பாருங்கள் டிடி தமிழ் தொலைக்காட்சியை. வணக்கம்.